கட்டணமில்லா இராமேசுவரம் - காசி ஆன்மீக பயணத்திற்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலிலிருந்து காசி அருள்மிகு விஸ்வநாத சுவாமி திருக்கோவிலுக்கு தமிழ்நாட்டில் உள்ள இருபது மண்டலங்களிலிருந்து மண்டலத்திற்கு முப்பது பக்தர்கள் வீதம் அறுநூறு பக்தர்கள் ஆன்மீக பயணமாக அழைத்து செல்லப்பட இருக்கிறாங்க. விண்ணப்பதாரர் இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக இருக்கணும், அறுபது முதல் எழுபது வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும், ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு கீழே இருக்கணும். அதற்கான சான்றிதழை வட்டாட்சியரிடமிருந்து பெற்றும் போதிய உடற்தகுதி உள்ளதற்கான மருத்துவ சான்று, ஆதார் அட்டை நகல் வந்து இணைக்கணும். இந்த ஆன்மீக பயணத்திற்கான விண்ணப்ப படிவங்கள் வந்து அந்தந்த மண்டல இணை அலுவலகங்களில் நேரில் வந்து நீங்கள் பெற்றுக்கலாம். அல்லது W W W dot H R C E dot T N dot government dot in இந்த இந்து சமய அறநிலைத்துறை இணையதளத்திலையும் பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம். மேலும் உங்களுக்கு விவரங்கள் தேவைப்பட்டால் one eight double zero four two five one seven five seven என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தினை உரிய சான்றுகளுடன் இணைத்து சம்பந்தப்பட்ட மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். கட்டணம் இல்லாமல் காசிக்கு ஆன்மீக பயணம் செல்ல விரும்பக்கூடியவர்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பம் செஞ்சுக்குங்க.